வணக்கம், நான் மோகனபிரியா, தேர்ட் BCA. இயல்பை விட 9 டிகிரி வரை வெப்பம் அதிகரிக்கும். மேலும் 3 நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை. வட உள் மாவட்டங்களில் மேலும் 3 நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை நீடிக்கும் என்று இந்த இடங்களில் இயல்பை விட 9 டிகிரிகள் ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கொளுத்தும் வெயில். தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் இதுவரை இல்லாத வகையில் இருந்து வருகிறது. அதற்கு உதாரணமாக ஊட்டியை சொல்ல முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வழக்கமாக கோடை காலங்களில் வெப்பத்தில் இருந்து சிறிய இடைவெளிக்காக ஊட்டி, கொடைக்கானல் போன்ற சுற்றுலா தலங்களுக்கு செல்வார்கள். அங்கு வெப்பம் ஓரளவுக்கு குறைந்திருக்கும் என்பதால் பலரும் பயணிக்கின்றனர். ஆனால் அங்கும் கூட எப்போதும் இல்லாத அளவுக்கு வெயில் சுட்டெரிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த பகுதியிலேயே அப்படி என்றால் பொதுவாக வாட்டி வதைக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இப்போதே 110 டிகிரியை தொடும் அளவுக்கு வெயில் கொளுத்துகிறது. இதனால் அந்த பகுதிகளுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை நிர்வாக ரீதியாக வானிலை ஆய்வு மையம் விடுத்து வருகிறது. 3 நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை. அதன் தொடர்ச்சியாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய வட உள் மாவட்டங்களுக்கு மேலும் 3 நாட்களுக்கு இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை, அதாவது 5 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் 9 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் அதிகரித்து காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நிர்வாக ரீதியாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதை எடுத்து கூறும் விதமாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் விழிப்புணர்வை மேற்கொள்வதற்கும் இந்த பகுதிகளுக்கு மஞ்சள் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. நன்றி.